அனைவருக்கும் வணக்கம். சிவபக்தர்கள் அனைவருமே நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த மகா சிவராத்திரி வந்து வருகிற பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. அன்று நம்ம வந்து என்ன செய்யணும், எப்படி siva valipaadu செய்யணும் அப்படின்னு அதை பற்றி பார்ப்போம். அன்று நம்ம காலையிலிருந்து சாப்பிடாம விரதம் இருக்கணும். அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க வந்து மாலை 6 மணிக்கு மேலே வந்து விரதம் இருந்தால் கூட போதும், சாப்பிடாம இருந்தால் போதும். அன்று சில பேர் வந்து சில மௌன விரதம் இருப்பாங்க, அப்படி அதையும் கடைபிடிக்கலாம். அன்று நாள் முழுவதும் யார்கிட்டையும் பேசாமல் மௌன விரதம் இருக்கலாம். அன்று வந்து நீங்கள் உங்களுக்கு முடிஞ்ச அளவு வந்து யாருக்கு அன்னதானம் பண்ணணும், அது ரொம்பவும் சிறப்பு. அது உங்களால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்கள். உங்களால் எவ்வளோ முடியுமோ ஒரு 4 பேத்துக்கு ஒரு 5 பேத்துக்கு வந்து நீங்கள் ஒரு சாப்பாடு யாருக்காச்சும் வாங்கி கொடுங்க. இல்லாதவங்களுக்கு முடியாதவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது மிகவும் சிறப்பு அன்று செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மாலை 6 மணிக்கு மேலே நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். அன்று வந்து என்னென்னா அருகில் இருக்க சிவ ஆலயங்களுக்கு சென்று நம்ம வந்து கோயிலுக்கு சென்று நம்மளால் முடிஞ்ச அதை அபிஷேகம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பால், தயிர், வில்வ இலை, இந்த மாதிரி நம்ம உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். அது மிகவும் சிறப்பு. அந்த நைட்டு முழுவதும் கோயிலில் போய் தங்கி siva valipaadu செய்கிறவங்க செய்யலாம். 4 கால பூஜை நடக்கும், அதை பார்க்கலாம். இல்லை நான் வீட்டில் இருந்தே பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க வீட்டில் இருந்து நம்ம வந்து பூஜை பண்ணலாம். வீட்டில் இருக்க சிவன் படம் இருக்குல்ல, அப்போ சிவன் படம், அண்ணாமலையார் படம் இருந்தால் அதுக்கு வந்து நம்ம வந்து வீட்டிலேருந்து நம்ம பூஜை பண்ணலாம். வில்வ இலையை வச்சு பூஜை பண்ணலாம். நைட்டு முழுவதும் நம்ம வந்து அப்பா ஓம் நம சிவாயாங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் திருவாசகம் புக் எடுத்து திருவாசகம் படிக்கலாம். அப்படியே சிவபுராணத்துலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி படித்தோம்னா ரொம்பவும் அற்புதமானது. திருவாசகம் படிக்கிறதெல்லாம் ரொம்ப இது சக்தி வாய்ந்தது, நல்ல நல்ல பலன்கள் தரும் நமக்கு. நைட்டு படிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு காலத்துலேயும் நம்ம அப்பாவுக்கு சிவனுக்கு பூஜை செய்யலாம். பூஜை பண்ணுறவங்க பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறம் meditation, முக்கியமாக meditation. அன்றைக்கி வந்து meditation பண்ணோம்னா, அது தியானம் பண்ணோம்னா நமக்கு பல அற்புத சக்திகள் பெறலாம். அதாவது 1 இயர்க்கான பல எனர்ஜி, பல அந்த இறை சக்தி வந்து நம்ம பெறலாம். நமக்கு அன்றைக்கி meditation பண்ணுறது மிகவும் சிறப்பு. அன்றைக்கி நம்ம நேராக முதுகு தண்டு நேராக இருக்கணும். நேராக உட்காந்து உங்கள் கண்களை மூடி அப்பா சிவனை நினச்சிக்கிட்டு meditation பண்ணுங்கள். அன்றைக்கி ஒரு நாள் பண்ணுறது உங்களுக்கு பல அற்புத சக்திகளை பெறலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை அடையலாம். இது மிகவும் சக்தி வாய்ந்த நாள் அன்றைக்கி. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அன்றைக்கி நாள் முழுவதும் அப்போ சிவனை வழிபட்டுக்கிட்டே, சிவனை நினச்சி வழிபட்டுக்கிட்டே அவர் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும். உங்களால் நைட்டு முழுதும் தூங்காமல் இருந்து விரதம் இருக்கணும். அதாவது அப்படி சப்போஸ் தூக்கம் வருது, முடியல, ரொம்ப ரொம்ப முடியாதவங்க அப்படின்னா நைட்டு வந்து நைட்டு ஒரு 11:30லேருந்து 1 மணி வரைக்கும் இருக்க நேரத்தில் வந்து நீங்கள் நேராக உட்காந்து வழிபாடு பண்ணிவிட்டு, அப்போ சிவனை நினச்சி வழிபாடு பண்ணிவிட்டு நேராக நிமிர்ந்து உட்காந்து தியானம் பண்ணாலே போதும். அந்த நேரம் வந்து மிகவும் சிறப்புக்குரிய நேரம். ரொம்ப முக்கியமான நாள் அன்றைக்கி மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் மறுநாள் வந்து விரதம் இருக்கிறவங்க மறுநாள் வந்து நீங்கள் வந்து விரதத்தை காலையில் நம்ம தீபம் ஏற்றி விரதத்தை முடிச்சுக்குங்க. முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஆனால் நான் மறுநாள் காலையிலேருந்து நீங்கள் தூங்கக்கூடாது. மறுநாள் சாயங்காலம் 27ஆம் தேதி ஈவினிங் வந்து 6 மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து திரும்ப நம்ம விளக்கேற்றி நம்ம அப்பா சிவனை வழிபட்டு முடிச்சுட்டு தான் நீங்கள் தூங்க ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் தூங்கக்கூடாது. மிகவும் அற்புதமான நாள். அந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. மகா சிவராத்திரிங்கிறது அப்பா சிவனுக்குரிய நாள். நம்ம எதிர்பார்த்து கொண்டு இந்த சிவபக்தர்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். அனைவருக்கும் நீங்கள் நினச்சது அனைவருமே நடக்குங்கிற நம்பிக்கையோடு அப்பா சிவனருள் அனைவருக்கும் கிடைக்கணும். ஓம் நம சிவாயா. நன்றி, வணக்கம்.